ஓம் சக்தி. மெய் சிலிர்க்க தொண்டாற்று, பொய் சிலிர்க்க வாழாதே. அன்று விபூதி அளித்து ஆலயம் கட்டினார்கள். இன்று ஆலயம் வளர உன் தொண்டுதான் வேண்டுமடா மகனே. அம்மா உன்னிடம் பணிகளைத்தான் எதிர்பார்க்கிறாள், பொன்னோ பொருளோ அல்ல. ஆன்மீகம் என்ற செடியை வைத்து தண்ணீர் ஊற்றி பூ பூத்து காய் காய்த்து பழம் பழுக்கிற சமயத்தில் பறவைகள் பலவும் வந்து தானும் உண்டு தன் குஞ்சுகளுக்கும் ஊட்டி வளர்க்கும். அப்பொழுது ஒரே பழத்தை சாப்பிடுவதால் குஞ்சுகளும் வியாதிகள் இல்லாமல் ஆரோக்கியமாக வளரும். பழத்தை உண்பதில் பறவைகளிடையே சண்டை ஏற்பட்டால் பழம் கீழே விழும். மரம் ஏறத் தெரியாத நாயும் பூனையும் பழத்தை எடுத்து கொண்டு போய் பலனை அடையும். பறவைகள் சந்தர்ப்பத்தை இழந்து போகும். அதுபோல் ஆன்மீகத்தில் நீங்கள் ஈடுபடும்போது போட்டி பொறாமை, சண்டை சச்சரவு, சலசலப்பு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த பறவைகள் போல ஏமாந்து போவீர்கள். மற்றவர்கள் வந்து பலனை அனுபவிப்பார்கள். அடிகளார் ஒரு ஆன்மீக மரம். இம்மரம் யாரையும் நீ வா என்றோ நீ வராதே என்றோ சொல்லாது. மரம் வளரும் காலத்தில் வாழும் பறவையை விட அது பழுக்கும் காலத்தில் வந்து சேரும் பறவைக்குத்தான் பலன் அதிகம். அன்னையின் அருள்வாக்கு. அருள்வாக்கு என்ற பாத்திரம் என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.